ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் புதுமை பெண் திட்டம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் புதுமை பெண் திட்டம் விரிவுபடுத்தப்படும் என பட்ஜெட் உரையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்தார். இந்நிலையில் tamilnadu சட்டப்பேரவையின் இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டம் கடந்த பன்னெண்டாம் தேதி ஆளுநர் ஆர் என் ரவி உரையுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம் நடைபெற்ற நிலையில் கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பதிலுரையாற்றினார். tamilnadu நிதிநிலை அறிக்கை தடைகளை தாண்டி எனும் தலைப்பில் முத்திரை சின்னத்துடன் அளிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் தொடர்ந்து சட்டப்பேரவை கூட்டம் இன்று பிப்ரவரி பத்தொன்பது காலை பத்து மணிக்கு கூடியது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் tamilnadu சட்டப்பேரவைக்கு வருகை தந்தார். மேலும் அவரை சந்தித்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வாழ்த்து பெற்றார். அதன்பின் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் உரையின் தொடக்கத்தில் காட்சிக்கு எளிமையும் கடுஞ்சொல் கூறாத இனிய பண்பாடும் உடைய அரசைதான் உலகம் புகழும் என்ற திருக்குறளை மேற்கோள் காட்டி பட்ஜெட் உரையை தொடங்கினார். தொடர்ந்து உரையாற்றிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவிகளுக்கும் புதுமை பெண் திட்டம் விரிவாக்கப்படும் என கூறினார். தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான அரசு பதவியேற்றதும் அறிமுகப்படுத்தப்பட்ட மகளிர் இலவச பேருந்து பயண திட்டம் மலைப்பகுதிகளான நீலகிரி, கொடைக்கானல் மற்றும் வால்பாறை போன்ற பகுதிகளுக்கு விரிவாக்கம் செய்யப்படுவதாக tamilnadu நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். மேலும் மகளிர் உரிமை திட்டத்திற்காக இந்த ஆண்டு ரூபாய் பதிமூணாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் புதுமை பெண் திட்டம் விரிவுபடுத்தப்படும் என பட்ஜெட் உரையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.